Hello friends, good morning, காலை வணக்கம். இன்றைக்கி என்ன லஞ்சு பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதினா புலாவ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு மல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஜீரகம் கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு அதில் ஆயில் விட்டு பட்டை பூ லவங்கம் போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து எப்போவுமே புலாவ் கூட பச்சை பட்டாணியும் மீல் மேக்கரும் சேர்த்து தான் பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி பச்சை பட்டாணி இல்லாததுனால மீல் மேக்கர் மட்டும் ஆட் பண்ணி செய்கிறேன். மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு அரிசியும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவு விட்டு நம்ம தயிர் லைட்டாக விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.